முஃமினூன் நூற்றி பதினைந்தாவது வசனத்திலே, உங்களை வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? மீண்டும் எம்மிடம் வர மாட்டோம் என்ற எண்ணத்தோடு நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறார். இந்த கேள்வி ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய கேள்வி. முழு மனித சமுதாயமும், முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, முழு மனிதர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. சூரத்துல் முஃமினூன் நூற்றி பதினைந்தாவது வசனம். உங்களை வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? மீண்டும் எம்மிடம் வர மாட்டோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த கேள்வியினுடைய அர்த்தம், இந்த உலகத்தில் மனிதன் வீணாக படைக்கப்படவில்லை என்பது. இப்ப ஏன் மனிதன் படைக்கப்பட்டான் என்பதை சூரத்து தாரியாத் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லும் போது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்று நான் படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா உறுதியாக சொல்கிறார். வணங்குவதற்கே அன்றி படைக்கவில்லை. வணங்குவதற்காகத்தான் படைத்தேன் என்று கூட சொல்லாமல் வணங்குவதற்கே அன்றி படைக்கவில்லை என்றால் முழு நோக்கமும் வணக்கம்தான். இதை பெரும்பாலான மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. வீணாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்களை போன்று அல்லது தற்செயலாக இந்த உலகத்தில் பிறந்தவர்களை போன்றுதான் மனிதர்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப மனிதர்கள் உண்மையிலேயே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டது அல்லது சூரத்துல் முல்கிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. வாழ்வையும் மரணத்தையும் அவன் படைத்திருப்பது. கொஞ்சம் பேர் பிறக்கிறார்கள், வாழ்வு, கொஞ்சம் பேர் மௌத்தாகிறார்கள், திரும்ப பிறக்கிறார்கள், திரும்ப மௌத்தாகிறார்கள். இப்படி வாழ்வையும் மௌத்தையும் நாம் படைத்திருப்பது லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் நல்லமல்கள் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக. இப்ப நிறைய யார் சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார் என்று பார்ப்பதற்காக அல்ல, யார் நிறைய செல்வாக்கோடு இந்த உலகத்தில் வாழுகிறார் என்று பார்ப்பதற்காக அல்ல, யார் நல்ல அமல்களை செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக. சூரத்துல் காரிஆவிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல் காரிஆ மல் காரிஆ வமா அதராக மல் காரிஆ யௌம யகூனு النَّاسُ கல் ஃபராஷில் மப்சூஸ். மறுமை உண்டாகக்கூடிய அந்த நிலை நிலைமையை அல்லாஹு தஆலா அழகாக சித்தரித்து காட்டுகிறார். இந்த பகுதியிலே அல் காரிஆ திடுக்கிடும் ஒரு சத்தம், மல் காரிஆ திடுக்கிடும் சத்தம் என்றால் என்ன? வமா அதராக மல் காரிஆ, அந்த சத்தத்தை உனக்கு அறிவித்தது எது? இப்போ மறுமை உண்டாகும் போது ஒரு பெரிய சத்தம் உண்டாகும், அதான் சூரூதப்படும். அந்த நேரத்தில் யௌம யகூனு النَّاسُ கல் ஃபராஷில் மப்சூஸ், மனிதர்கள் இந்த சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போன்றிருப்பார்களா.
வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ், மலைகள் எல்லாம் இந்த பூமிக்கு முளைகளாக ஆப்புகளாக ஆக்கப்பட்டிருக்கிற இந்த மலைகள் எல்லாம் உடைந்து சிதறி பஞ்சுகள் போன்று பறந்து கொண்டிருக்கும். சூரூதப்பட்டால் அந்த சூரூதப்படுகிற சத்தமே பயங்கரமானது. சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், மனிதர்களே உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்து ஸாஅத்தி ஷைஉன் அதீம், மறுமை நாள் உண்டாகிற அந்த நிகழ்வு மிக மகத்தானது, மிக பயங்கரமானது. யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத், பாலூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அந்த பால் குடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை அப்படியே விட்டு விடுவார்கள். அவங்களுக்கு தெரியாமலேயே குழந்தைகள் தவறி போகும். வதபஉ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, அந்த மறுமை உண்டாகிற அந்த நிகழ்வு இருக்கிறதே, அந்த நிகழ்வை பார்க்கிற போது வயிற்றிலே குழந்தைகளை சிசுக்களை சுமந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களை அறியாமலேயே குழந்தைகளை பெற்று விடுவார்கள். இப்ப நம்ம என்ன சொல்றோம், குழந்தை பெறுறது என்பது மறுபிறப்பு என்று சொல்கிறோம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் குழந்தை பெறுறாங்க. ஆனால் குழந்தை பெறுவதே தெரியாமல் குழந்தை கீழே வந்துவிடும். அந்த அளவுக்கு மறுமை நிகழ்வு பயங்கரமானது. வத்தரன்னாச சுகாரா, மனிதர்கள் எல்லோரும் அங்குமிங்கும் போதை அடித்தவர்களை போன்று அலைந்து கொண்டிருப்பார்கள். வமாஹும் பிசுக்காரா, ஆனால் உண்மையில் அவர்கள் போதையோடு இருக்க மாட்டார்கள். அந்த நிகழ்வு அவ்வளவு பயங்கரமானது. இதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த காரிஆ என்கிற அத்தியாயத்தில் சொல்லிவிட்டு அடுத்ததாக என்ன சொல்கிறான் என்றால், ஃபஅம்மா மன் ஸகுலத் மவாசீனு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, யாருடைய மீசான் என்ற தராசு எடை கூடியதாக இருக்கிறதோ அவர் அல்லாஹ் அங்கீகரித்த வாழ்க்கையில் இருப்பார். ஃபீ ஈஷத்திர் ராதியா, ஈஷா ராதியா, அல்லாஹ் பொருந்திக் கொண்ட வாழ்க்கையில் இருப்பார். வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனு ஃபஉம்முஹு ஹாவியா, யாருடைய அந்த மீசான் என்ற தராசு எடை குறைந்ததாக காணப்படுகிறதோ, வெயிட் இல்லாமல் இருக்கிறதோ, ஃபஉம்முஹு ஹாவியா, அவர் ஒதுங்குகிற இடம் ஹாவியாவாகும். வமா அதராக மா ஹியா, ஹாவியா என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? நாருன் ஹாமியா, நஊது பில்லாஹி மின்ஹா, கொழுந்து விட்டெறியக்கூடிய அந்த நரக நெருப்புத்தான் ஹாவியா. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இப்போ உலகத்தில் அல்லாஹு தஆலா நிச்சயமாக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே நம்மை வீணாக படைக்கவில்லை. இந்த உண்மையை புரிந்து கொள்ள விடாமல் ஷைத்தானிய சக்திகள் நம்மை தடுத்துக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹ்வே சொல்லுகிறான் சூரத்து தக்காசூரில், அல்ஹாகுமுத் தகாசூர், இந்த அதிகமாக தேட வேண்டும் என்கிற சிந்தனை உங்களை பராக்காக்கி விட்டது. எதிலிருந்து? எந்த நோக்கத்திற்காக நீங்கள் படைக்கப்பட்டீர்களோ அந்த நோக்கத்திலிருந்து உங்களை பராக்காக்கி விட்டது. எத்தனை பேர் நாம் நம் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி சிந்திக்கிறோம்? எத்தனை பேர் அடிப்படையிலே நாம் விடை காண வேண்டிய கேள்விகளுக்கு விடை கண்டிருக்கிறோம்? நான் யார்? எங்கிருந்து வந்தேன்? எதற்காக வந்தேன்? எங்கே செல்லப் போகிறேன்? இது ஒவ்வொரு மனிதனும் அடிப்படையில் விடை காண வேண்டிய கேள்விகள். யாரும் சிந்திப்பதில்லை. ஏதோ தற்செயலாக பிறந்தவர்களை போன்றும், பிறந்த பிறகு இந்த உலகத்தை கட்டி ஆள்வதுதான் நம்முடைய நோக்கம் என்பது போன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க சிந்தனை என்ன சிந்தனை? துனியா, உலகம். உண்மையிலேயே இப்படி ஒரு மஜ்லிஸில் உட்கார கிடைக்கிறதே ஒரு பெரும் பாக்கியம். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இது சுவன பூங்கா, ரவுதத்தும் மின் ரியாதில் ஜன்னா, சுவர்க்கத்து பூங்காக்களில் ஒன்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொல்கிறார்கள். ஆனால் இதில் வந்து உட்கார்றது நம்முடைய மக்களுக்கு போர் அடிக்குது, கஷ்டமாக இருக்குது. எத்தனை பேர் போட்டி போட்டு வராங்க. சஹாபாக்கள் சண்டை பிடிச்சாங்க. பெண்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க போற வார இடங்களிலெல்லாம் ஆண்களுக்கு தான் கற்பிக்கிறீர்கள், படித்துக் கொடுக்கிறீர்கள், எங்களுக்கு ஒரு நாளை ஆக்கி தாருங்கள். ஃபைட் பண்ணி கேட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக ஒரு நாளை அவர்களுக்கு ஒதுக்குகிறார்கள். நம்முடைய மக்களுக்கு என்னவென்றால் ஒரு ஜாஹிலியத்தான நிகழ்ச்சி, நரகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய நிகழ்ச்சி என்றால் போட்டி போட்டு போய் நிற்பார்கள், பணம் கொடுத்து போய் நிற்பார்கள். பணம் செலவு செய்து ரிஸ்க் எடுத்து எல்லாம் தியாகம் செய்ய முடியும். அதற்காக, ஜாஹிலியத்திற்காக, ஹராத்திற்காக, நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய விஷயங்களுக்காக வேண்டி எல்லாம் செய்வார்கள். குடும்பத்தை தியாகம் செய்வார்கள், பணத்தை தியாகம் செய்வார்கள், நேரத்தை தியாகம் செய்வார்கள், ஏன் டியூட்டியை கூட தியாகம் செய்வார்கள். இப்படி ஒரு அழகான சுவர்க்கத்து மஜ்லிஸுக்கு, சுவர்க்கத்து பூங்காவுக்கு வந்து உட்காருங்கள் என்றால் நேரம் இல்லை, பிஸி, வீட்டில் விசிட்டர்ஸ், குழந்தைகள் அங்கு செல்ல அழைத்தார்கள், எத்தனை காரணங்கள். ஆனால் மனிதன் வந்து ஏன் படைக்கப்பட்டான் என்பதை சரியாக புரிந்து கொள்வானாக இருந்தால் இவ்வாறான வாய்ப்புகளை அவன் தவறவிட மாட்டான். ஆக மனிதர்கள் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை வணங்குவது.